வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இந்து மக்கள் கட்சியின் மாநில ஊடகப் பிரிவு தலைவர் திரு கண்ணன்ஜி அவர்கள், மாநில செயலாளர் திரு மணிவன்ஜி அவர்கள், வேலூர் கோட்ட தலைவர் எஸ் கே மோகன்ஜி அவர்கள் இன்று மக்களுக்காக செய்த பணிகள்: வாலாஜாபேட்டையில் இந்திரா நகர் ஆற்காடு தெற்கு தெருவில் புதிய பட்டா வழங்க வேண்டும். அப்பகுதியில் வாழ்கின்ற மக்கள் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு இப்போ அந்த இடத்தை சிறப்பாக ஆய்வு செய்து பட்டா வழங்கி அம்மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சி சார்பாக இன்று ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு சென்று முறையான மனுவை பதிவு செய்து மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார்கள். இதில் அப்பகுதியில் வசிக்கின்ற பொதுமக்களும் உடனிருந்து இந்த சேவையை செய்வதற்காக ஒத்துழைப்போடு அனைவரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வருகை புரிந்தார்கள். இந்த சிறப்பு வாய்ந்த செய்தியை நமது இந்து மக்கள் கட்சியின் ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் ஸ்ரீவ ஸ்ரீதர் அவர்கள் தொடர்ந்து செய்து வருவதை இந்து மக்கள் கட்சியைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் அவரை பாராட்டினார்கள். தொடர்ந்து அப்பகுதியில் ஆய்வு செய்து உடனடியாக அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சி சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. செய்திக்காக இன்று ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து இந்து மக்கள் கட்சி சிறப்பு பணியிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.